Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது, பெண்களை தொட்டாலே கையை வெட்டணுங்கிற கொள்கையோடு வாழ்ந்தவர் மாவீரன் கராத்தே செல்வி நாடார். ஆனால் இன்று தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பாலியல் தொல்லை, இப்படி பல்வேறு பிரச்சனைகளில் பெண்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆகவே தமிழக அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் மாவீரன் கராத்தே செல்வி நாடார் நினைவு தினத்தில் அவரது நினைவிடத்தில் காமராஜர் மக்கள் பேரியக்க நிறுவன தலைவர் ராணி நாடார் மாலை அணிவித்துவிட்டு பரபரப்பான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ளே போகலாம்.
அதே மாதிரி அண்ணன் என்ன சொல்லுவாரு அப்படின்னா, பொம்பளை மேல கையை வச்சா கையை வெட்டு அப்படின்னு சொல்லுவாரு. சரியா? இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய, நான் முக்கியமா ஒரு இதை பதிவு பண்ண விரும்புறேன். நான் தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைக்கு எங்க கராத்தே செல்வி அண்ணா நாடார் இருந்திருந்தாருன்னா தொடர்ந்து இந்த பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்காது.
மாவீரன் கராத்தே செல்வி நாடாரின் 28வது நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது நினைவிடத்தில் காமராஜர் மக்கள் பேரியக்க நிறுவன தலைவர் ராணி நாடார் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் ராஜதுரை, தென்கலம் குமார், துப்பாக்குடி சுப்புராஜ், பேட்டை சின்னத்தம்பி, களக்குடி மணிகண்டன், தூத்துக்குடி மகளிரணி தலைவி ஜூலியட், மெஞ்ஞானபுரம் பெனிட்டா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். மாவீரன் கராத்தே செல்வி நாடார் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய காமராஜர் மக்கள் பேரியக்க நிறுவன தலைவர் ராணி நாடார் பரபரப்பான அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கும் பேட்டி அளித்துள்ளார். அந்த தற்பொழுது பார்க்கலாம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மா வீரன் கராத்தே செல்வினுக்கு,
மாவீரன் கராத்தே செல்வி நாடாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நெல்லையை அடக்கி ஆண்ட மாவீரன் கராத்தே செல்வின் அவர்களுக்கு காமராஜர் மக்கள் பேரியக்க நிறுவன தலைவர் ராணி நாடார் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறோம். போடுங்க நாடார், எல்லாரும் போடுங்க. குமார் குடி. வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மா வீரன் கராத்தே செல்வினுக்கு,
மாவீரன் கராத்தே செல்வி நாடாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீர நாடாரின் வீர வணக்கம், வீர வணக்கம்.
ராணி நாடாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
உதிரிப்பு போட்டுடா, எடுத்து உதிரிப்பு கூட.
காமராஜர் மக்கள் பேரியக்கம் சார்பாக மாவீரன் கராத்தே செல்வி நாடார் அவர்களுக்கு 28ஆம் ஆண்டு நினைவஞ்சலி நாங்கள் செலுத்தியிருக்கோம். அதாவது அண்ணா செல்வி நாடார் வந்து எப்படி அப்படின்னா, கந்துவட்டி, கள்ளச்சாராயம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு அண்ணா வந்து ரொம்ப அதை வந்து ரொம்ப எதிர்க்கக்கூடியவர். அதே மாதிரி அண்ணா என்ன சொல்லுவாரு அப்படின்னா, பொம்பளை மேல கையை வச்சா கையை வெட்டு அப்படின்னு சொல்லுவாரு. சரியா? இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய, நான் முக்கியமா ஒரு இதை பதிவு பண்ண விரும்புறேன். நான் தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைக்கு எங்க கராத்தே செல்வி அண்ணா நாடார் இருந்திருந்தாருன்னா தொடர்ந்து இந்த பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்காது, சரியா? அதுக்கு வந்து அதை தொடங்கும் போதே அவருக்கு அது ஒரு முற்றுப்புள்ளியை வச்சிருப்பாரு. அதனால கராத்தே செல்வின் நாடார் இல்லாததுனால இது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு
இதா இருக்குது.
கராத்தே செல்வி நாடார் இல்லாதது நாடார் சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கே அது ஒரு பெரிய இழப்பு, சரியா? ஏன்னா அண்ணன் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் தொடர்ந்து நடக்க விட்டுருக்கவே மாட்டாங்க. இந்த அளவுக்கு பகல சின்ன பிள்ளைங்க முத கொண்டு கற்பழிச்சிட்டு இருக்கானுங்க. அதனால இந்த கொடுமைக்கெல்லாம் அண்ணன் வந்து அப்பவே முற்றுப்புள்ளி வச்சிருப்பாரு. அதுக்கு சரியான லீடர் இல்லாததுனால இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. கண்டிப்பா இதுக்கு வந்து ஒரு தீர்வு எங்களுக்கு வேணும். பாலியல் வன்கொடுமைக்கு எங்களுக்கு ஒரு தீர்வு வேணும். அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து அதுக்கு அதை வந்து என்ன பண்ணணும்?
சிறப்பு சட்டம்.
தமிழ்நாடு அரசு வந்து அதை வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா தொடர்ந்துகிட்டே இருக்கு. இதை வந்து எங்களால அந்த நியூஸை பார்க்கும்போது பெண்களாக எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த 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 சம்பவம் வந்து இனி நடக்க கூடாது.
சரி.
அதனால இதை வந்து நாங்க காமராஜர் மக்கள் பேரியக்கம் சார்பா தமிழ்நாடு அரசு முதல்வருக்கு நாங்க வந்து இதை வந்து கோரிக்கையா வைக்கிறோம், சரியா?
கள்ளுக்கடை.
ஆமா, அதே மாதிரி தமிழ் எங்களை அதாவது கந்து வெட்டி அண்ணன் வந்து கந்து வெட்டி கள்ளச்சாராயத்தை ஒழிச்சாரு. இந்த சாராயம் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்னது மெயின் ரோட்ல எல்லாம் இன்னைக்கு டாஸ்மாக் கடையை திறந்து வச்சிருக்காங்க மெயின் ரோட்ல. அது எப்படி அதை குடிச்சிட்டு வந்து பஸ்ல விழுந்து சாவதுக்கா? இந்த பைபாஸ் ரோட்ல பாத்தீங்கன்னா அத்தனை சாராய கடை இருக்கு. அதை வந்து தமிழக அரசு மதுபானத்தை வந்து கண்டிப்பா ஒழிக்கணும். இதை வந்து நான் ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறேன். எனக்கு அது வந்து ஒரு நிறைய பேர் இந்த சாராயத்தை குடிச்சிட்டு மதுபானத்தை குடிச்சிட்டு சாவுறவங்க இன்னைக்கு எண்ணிக்கை வந்து அதிகமா வந்துட்டு இருக்காங்க.
நிறைய பேர்.
அதனால அதையும் கட்டுப்படுத்தணும்.
அதுக்கு பதில் தான் கள்ளுக்கடை.
அதுக்கு பதிலா நாங்க வந்து எங்களுடைய சமூக சார்பா தமிழ்நாட்டினுடைய மாநில மரமான பனை மரத்துக்கு வந்து பனை தொழிலாளர்களுக்கு வந்து எந்த விதமான கேஸும் போடக்கூடாது. அதாவது பயணி தான் வச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு போய் ஒரு என்னது ஒரு கேஸை போட்டு அவங்கள உள்ள தள்ளிடுறாங்க. அதனால இன்னும் அதாவது பாத்தீங்கன்னா இந்தியால எல்லா மாநிலங்கள்லயும் கல்லுக்கு வந்து அனுமதி இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும்தான் கல்லுக்கு அனுமதி இல்லை. அதனால எங்களுக்கு வந்து கல்லுக்கு அனுமதி வேணும். அதையும் நாங்க வந்து தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கையா வைக்கிறோம்.
சரி.
சரி.